வணக்கம். கொங்கு வெள்ளாள கவுண்டர் மறுமணம் மணமகன் தேவை. மணமகள் வயதை விட மூன்று அல்லது நான்கு வயது குறைவாக இருக்க வேண்டும். படிப்பு டிகிரி, டிப்ளமோ, டாக்டர், இன்ஜினியர் மட்டும். ஸ்ரீ நிவேதா, பதிவு எண் அறுபத்தி ஒம்பது தொண்ணூறு, ஊர் கோயம்புத்தூர். முதல் மணம் தகுதியானவர். ம மீனம் உத்திரட்டாதி, சேரன்குளம், வயது முப்பத்தி மூன்று. எதிர்பார்ப்பு அடிப்படை வசதி, வெளிநாடு வேலை, மறுமணம், மணமகன் சம்மதம். பெயர் இந்துமதி, பதிவு எண் தொண்ணூறு எழுபத்தி மூணு, குலம் ஆந்தைகுலம், வயது இருபத்தி ஒன்பது, ஐடி பணியில் உள்ளார். எதிர்பார்ப்பு உள்நாடு வெளிநாடு ஐடி பணி அல்லது நல்ல தொழில். நான்கு வயது குறைவான வித்தியாசம், ஓரளவு அடிப்படை வசதி, வருமானம் பொண்ணோட வருமான அளவுக்கு இருக்கணும். கொங்கு உறவுகள் அமைப்போட வெப்சைட் நோட் பண்ணிக்கோங்க, கொங்கு உறவுகள் டாட் இன். பதிவு எண் எண்பத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு. பெயர் நந்துஸ்ரீ, மறுமணம், துணை இழந்தவர், பரிகார செவ்வாய், தனுசு மூணு நட்சத்திரம், கூரைகுளம், தம்பி ஒன்று அக்கா ஒன்று சுபம். விஐபி, ஊர் சேலம், நான்கு வயது குறைவாக வித்தியாசம் வேண்டும். ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் சம்மதம். நமது தலைமை ஒருங்கிணைப்பாளர் வாட்ஸ்அப் எண் eight two seven zero six seven double eight five four. பெயர் மோகனப்பிரியா. இவர் வந்து முதல் மணம்தான், ஜாதக ரீதியாக மறுமணம் கேட்டிருக்காங்க, குழந்தை இல்லாமல். வயசு முப்பத்தி ஒன்று, பதிவு எண் தொண்ணூத்தொன்று அறுபத்தி நாலு, பெருங்குடிக்குளம், கரூர். எதிர்பார்ப்பு எண்பது கிலோமீட்டருக்குள்ளே நல்ல தொழில், நல்ல வேலை, ஐடி பணி, உயரம் வந்து அஞ்சடி அஞ்சரை அடிக்குள்ளே இருக்கணும். பரிகார செவ்வாய், சுத்த ஜாதகம் சம்மதம். குழந்தை இல்லாமல் கண்டிப்பாக மறுமணம் மட்டும் தேவை. நமது முகவரி, தொடர்பு எண் நோட் பண்ணிக்கோங்க. இதில் மறுமணம் தே வரன் தேடுறவங்க மட்டும், டிகிரி டிப்ளமோ உள்ளவங்க மட்டும் அணுகலாம். நன்றி, வணக்கம்.